ரணிலுக்கு தான் போடு.
ரணிலுக்கா? ஏ என்ன காரணம்?
சஜித்.
எங்களோட உரிமையை நாம போட வேண்டியது.
அது சரி.
ரணில் என்ன செஞ்சாரு? அதே வேலை நீங்களும் செய்வீங்க.
ரெண்டாவது வந்து இவங்களுக்கு ஒரு பாடம் உண்டு. என்னண்டா இனிமேலும் ஏமாத்தின வேண்டாம், தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இதே வேலையை எங்களை செய்வாங்கண்டா அவங்களுக்கு விளங்கி கொள்ளணும்.
உள்ளவெல்லாம் திருடுதான், நாட்டுக்காக ஒருத்தனும் கிடையாது. ஒன்றை தூக்கி எந்த தலையிலையும் என்ன தூக்கி அவன் தலையிலையும் அடிச்சு கொண்டு போயிட்டு கொண்டே இருப்பான். இதுதான் பிரச்சனை. பாப்போம் இதுக்கு ஓட் பண்ணுவாங்க.
It's time for Anura and whole Tamil community as well. I think they should join and vote Anura because we have to go together.
கூடுதலா ரணிலுக்கு தான் போடுற ஐடியா ஒன்று இருக்கு. ஐடியான்னு சொன்னா ஜேவிபி தான்.
ஜேவிபிக்கு தான்.
தமிழ் மக்களுக்கு சஜித் மாத்திரம் சரி, வேற ஆட்கள் சரி வராது.
நான் சஜித் மாத்தியாவை தான் போடலாமா.
ஏன் ரணில், அனுர மத்தவங்க?
ரணில் அனுரனா மக்களை உதவி செய்யணுமே.
ரணிலுக்கு தான்.
ரணிலுக்கா? ஏன் என்ன காரணம்?
எல்லாரும் ஒன்றா அவர் தான் நின்றவர்.
எல்லாரும் ஓடுன போது, அதாவது இந்த கொரோனா டைம்ல
கரை இல்லாத கையையா, பயப்படாம ஓட்டு போடுங்க. வேற யாரை காட்டுவீங்க?
வந்து நாங்கள் அந்த இதுக்காக வேண்டி போடல, அவர் ஜனாதிபதியாக வரப்போறது இல்லை. அது எங்களுக்குன்ற ஒரு எங்க நாங்கள் இல்லாட்டியும் எங்களோட எதிர்காலம் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு என்ன.
வணக்கம் உறவுகளே. இந்த முறை ஜனாதிபதி தேர்தலை பற்றி தமிழ் மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நாங்கள் யாழ்ப்பாணத்துல நாங்கள் கதைச்சிருந்தோம். நாங்க இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோல திருகோணமலையில வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களிடம் ஜனாதிபதி தேர்தலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஓட் பண்ண போறீங்க, இதனால நம்மளோட தமிழ் மக்களுக்கு ஏதாவது மாற்றம் நடக்குமா அப்படின்னு கேட்டிருக்கிறேன். நேரடியாகவே மக்களோட போய் இதை நான் கதைச்சிருக்கிறேன். இதை தான் நீங்க இந்த வீடியோல பாக்குறீங்க. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் இந்த ஜனாதிபதி தேர்தலை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க அப்படின்றத எங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க.
என்ன பேர் சரவண்.
சரவணா, என்ன வயது உங்களுக்கு?
எனக்கு பத்தொன்பது.
பத்தொன்பது வயது. இந்த முறை நீங்க ஓட் பண்றீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க?
ரணிலுக்கு தான் போடு.
ரணிலுக்கா? ஏ என்ன காரணம்?
அவர் வந்து கொஞ்சம் படிச்சிருக்கார். அப்போ என்ன என்ன சொல்றாரு, அவர் கொஞ்சம் படிச்சதால அவருக்கு அந்த முடிவெடுக்கிறதுக்கான கொஞ்சம் இதான இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இவர் அந்த பிரச்சனை டைம் வந்து முன் வந்து இவ்வளோ கொஞ்சம் ஓகே ஆகிட்டார் படிச்ச பிரச்சனையெல்லாம் இப்போ இவர் ஓகேவா இருப்பாருன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
சஜித் Only democratic candidate.
வணக்கம்.
நீ கையை காட்டி சொல்லுங்க பாபா, உங்களுக்கு ஒரு தலைவர், இந்த தலைவருக்கு ஓட்டு போடுங்க, ஒரு தலைவரை காட்டுங்க. உண்மையிலே உங்களுக்கு ஒரு தலைவரை காட்டுங்க பார்ப்போம். நான் தைரியமாக காட்டுவேன். கரை இல்லாத கையையா, பயப்படாமல் ஓட்டு போடுங்க. வேற யாரை காட்டுவீங்க? மற்றவங்க எல்லாம் கல்லணை காத்தவங்களும் வந்து என்ன செய்வானுங்களும் சரி, புரட்சி பண்ணுறவனும் அதுகளும் இதுகளுமா தானே இருக்கு. அவங்களுக்கெல்லாம் ஓட்டு பண்ணீங்க தைரியமாக போடுங்க. சஜித்துக்கு ஓட்டை போடுங்க, நாட்டை காத்துக்கோங்க. ரணில் என்ன செஞ்சார்? அதே வேலை நீங்களும் செய்வீங்க. அவருக்கு ரெண்டு வருஷம் டைம் இருந்துச்சு. அவர் இருந்தா குழந்தை, அவர் என்ன செஞ்சார்? அது யார் பிரசிடெண்ட் ஆகுனாலும் அது செய்யக்கூடியதுதான். நீங்கள் பிரசிடெண்ட் ஆகுனாலும் நீங்களும் அது செய்வீங்க தான். ஆனால் போலி நீல போனி இல்லை, சின்ன பிள்ளைக்கு பப்பா காட்டுற மாதிரி இருக்கு.
ஆனால் பொய் இல்லையா? இது என்ன கதை இது? போலின் இல்லாமல் இருக்கு. போலின் வந்து நம்ம கட்டாயம் வாழ்க்கையில் எல்லாருக்கும் இருக்கணும். நாம் தனியாக வாழல இந்த பூமியில். நம்ம சிட்டியில் இருக்கிறோம், டவுனில் இருக்கிறோம், நியாயமாக ஜனங்களோட இருக்க போகிறோம். முண்டிக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போயிடல. போலின் இருக்கத்தான் செய்யும், கியூ இருக்கத்தான் செய்யும். அது அர்த்தம், கியூவில் பல அர்த்தங்கள் இருக்குது. கியூ இல்லாத வாழ்க்கை அதெல்லாம் சும்மா போய் இந்த கதையெல்லாம் விட்டு எவ்வளோ தூரம் ஏமாற்றி ஏமாற்றி இன்னும் ஏமாற்றி ஏமாற்றி இன்னும் அதே ஏமாற்று விடுங்க ஐயா. அவங்களெல்லாம் விட்டு தள்ளுங்க. அவங்கெல்லாம் பழைய ஆட்கள் வர்றாங்க, புதுசாக வர்றாங்க. உங்க பிரேமதாசர மகன் வரான்.
சஜித் பிரேமதாஸ் அவங்க வந்து இந்த நாட்டை வந்து கட்டி எழுப்புவாருன்ட்டு நம்புறீங்களா?
நூறு சதமானம் வேறு தலைவரும் இல்லை இருக்கிற அவங்க அவங்க செய்வாங்க. ஆனால் உலகத்தில் பிழை இல்லாத மனிதன் இருக்க மாட்டான், கடவுளை தவிர. எல்லாருக்கும் பிழை குறவெல்லாம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் செஞ்சு கொண்டு போகக்கூடிய இப்போ இருக்குது. இப்போதைக்கு அவர் ஒரு ஆள் தான் இருக்கு. நீங்கள் அன்றா எடுத்துக்கோங்க. அன்றா அவங்க என்ன செய்வாங்க? அவங்க அது செய்கிறாங்க, இது செய்கிறாங்க, அது வருவாங்க, இது வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களோட தொடக்கம் என்ன? புரட்சி.
புரட்சி.
இல்லையா? அப்போ அவங்க புரட்சிவாதி. சரி, பரவாயில்ல, புரட்சி. அவங்களோட பேச்சு ஒன்றும் அந்த மாதிரியான ஒரு இந்த பேச்சுகள் ஒன்றும் இல்லையே.
ரெண்டு பேர் பேர்ட்லி. இன்னும் முடிவு எடுக்கல யாரு போடுறன்றது.
ஏன்?
பார்ப்போம், இன்னும் நாள் இருக்கு தானே, இன்னொரு பத்து நாள் இருக்கு போல இருக்கு.
ஓகே,
அது பார்ப்போம், ஒரு அஞ்சு நாள்ல முடிவு எடுப்போம்.
சரி, ஒரு ஐடியா.
கூடுதலாக ரணிலுக்கு தான் போடுற ஐடியா ஒன்று இருக்கு. அவர் தான் எங்களை நாடு கஷ்டத்தில் இருக்கக்குள்ள வந்து கை கொடுத்து தூக்கி விட்டவர்.
ஓகே,
அவருக்கு தான் நூற்றுக்கு எண்பது வீதம் அவருக்கு தான், அவரை தான் நினைச்சிருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்குது என்று கட்டாயம் கொண்டிருக்கு.
சரி, அவரை போறீங்களா? ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
அவர் இப்போ விழுந்து கிடந்த பாதாளத்தில் விழுந்து கிடந்த நாட்டையே மீட்டெடுத்து ஒரு மாதிரி எல்லாருக்கும் எல்லா சாமானையும் கொடுத்து கொண்டான்னு இருக்கிறார். விலை கூட தான், ஆனால் சாமான் எல்லாம் இருக்குதானே. அவர் எப்படியும் இப்போ மெட்டாக்கள் எல்லாம் வந்து பொறுப்பு எடுக்க சொல்லி கோட்டபாய ஜனாதிபதி இருக்கக்குள்ள வந்து ஒருவரும் பொறுப்பு ஏற்கல. பிறகு இவர் தான் வந்து ஒரு மாதிரி நாட்டை முன்னுக்கு கொண்டு ஒரு அளவு.
அனுர அதே மாதிரி சஜித் அவங்க எல்லாம் சொல்றாங்க, நாங்க வந்து
அவங்கள் வந்த கடைசி வரையும் செய்ய மாட்டாங்க, ஒரு வருஷம் கூட செய்ய மாட்டாங்க. அவங்களும் இதே மாதிரி திறத்து தான் ஓடுவீங்க. ஏன்டா அவங்க கடைசி வரையும் செய்ய மாட்டாங்க ஒழுங்கா. அனுரகுமாராக்கள் சும்மா என்ன செய்ய போறாங்களோ இல்லையா, அவங்களுக்கு ஓட் போடுறவன் அவ்வளவுதான். என்னை பொறுத்தவரையில சஜித்துக்கு போடுற பிளான் இல்லை எனக்குண்டா. என்னோட சொன்னா அவரையும் கோட்டபாய கேட்டதானே, ஆள் வரையில தானே, ஆள் செய்ய மாட்டேன்னு சொல்லி பிறகு கடைசியா முதல் நாள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு போனவர் தானே அந்த ஒரு பார்லிமெண்ட் அந்த அதுக்குள்ள ஓட்ஸ் எடுக்கக்குள்ளே முதல் நாள் ஆள் விலை விலகினவர். அதால அவருக்கு திருப்பி இப்போ கொடுத்து அவர் என்னத்தை செய்ய போறேன்னு தான் தெரியல. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
எங்களை போடுறது சஜித் ஐயாவுக்கு தான் போடுவோம்.
நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க? சஜித் ஐயாவுக்கா? ஏன் சஜித் ஐயாவை தெரிவு செய்யறீங்க நீங்க?
இருக்கிற காரணம் வந்துட்டு அவங்களோட அப்பா அப்பால இருந்து அவங்க வந்துட்டு பொது சேவை செஞ்சவங்க அந்த டைமில் இருந்து வீடு வாசல் கொடுத்து இன்றைக்கி நான் ஒரு தொழிலொன்று செய்து யூஎன்பி அரசாங்கத்தில் நான் விலகினேன். சீட்டு விட விலகி விலகி இந்த பிள்ளையெல்லாம் படிக்க வச்சது எல்லாம் வந்துட்டு இந்த யூஎன்பி அரசாங்கத்தினால நிச்சயமாக தமிழ் மக்களுக்கு அப்படி தேர்ந்தெடுக்கிறது ஒரு விசேஷமான ஒரு சொல்லுன்னு நான் சொல்லுவேன். ஏனென்றால் தமிழ் மக்களுக்கு சஜித் மாத்திரம் சரி, வேறு ஆட்கள் சரி வராது.
சரி வராது. ஏன் ரணில் அவங்க இல்லைன்னா அனுர?
அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க செய்யக்கூடிய இதுகள் இல்லை. சில சில அவங்கள வழிபாடுகளை பார்த்தா செய்யறேன்டா இதுக்கு முன்னெல்லாம் செஞ்சுருப்பாங்க, வந்ததில் செஞ்சுருப்பாங்க. அப்படி ஒன்றும் நடக்கலை, இது நடைமுறைக்கு வரையும் இல்லை. அதனால சஜித் ஐயாவுக்கு நிச்சயமாக ஓட் போடுறது இந்த எல்லா மக்களும் போடலாம். தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள் எல்லாரும் சேர்ந்து போட்டாங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு நன்றி தெரிவிப்பேன்.
அப்படி சஜித்தையா வந்தாங்கன்னா என்ன மாற்றம் தமிழ் சமுதாயத்துக்கு வரும்னு நினைக்கிறீங்க?
மனிதா சம மாற்றோண்டு செய்வார். கடைசி வீடு ஆச்சும் கட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வீடுல அவர் கட்டி குறை இருக்குது, அந்த குறையெல்லாம் செய்வார். சின்ன சின்ன இந்த சமுர்த்தி சின்ன இதுகள் இருக்குது, கஷ்டப்பட்ட குடும்பங்கள் அப்படி இருக்கிற வாய்ப்பும் கொடுக்கக்கூடிய நிச்சயமாக செய்வார் அவர். நம்பிக்கைப்படலாம்.
அப்ப உங்களுடைய உங்களோட ஓட் வந்து சஜித் அவங்களுக்கு.
எந்த மாற்றம் சஜித் அவர்கள் தான், ஐயாவுக்கு தான்.
எங்களோட உரிமையை நாம போட வேண்டியது.
அது சரி. வணக்கம், எங்க போறீங்க?
வணக்கம். மாடு மேய்க்கிறேன்.
மாடு மேய்க்கிறீங்களா?
ஆ ஓ
சாப்பிட்டீங்களா? அப்படியா? வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்லை பரவாயில்லை, நல்லா போகுது.
சரி, இந்த முறை நீங்க யாருக்கு ஓட் பண்ண போறீங்க?
அது பார்ப்போம், நான் சொல்லுவேன்.
ஆ,
யாருக்கு நீங்கள் சொன்னால் நான் செய்வேன்.
மக்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க சஜித்துக்கு போடுறேன்றாங்க, ஒருத்தவங்க ரணிலுக்கு போடுறேன்றாங்க, ஒரு சிலவங்க அனுரகுமாரிக்கு போடுறேன்றாங்க, ஒரு சிலவங்க கண்ட மாதிரி ஏசுறாங்க, இவனெல்லாம் கல்லணுகள், யாருக்கு போட்டோம் ஒரு பிரயோசனமும் இல்லைன்றாங்க.
நம்மளோட உரிமையை யாருக்குன்னா போட்டு விட்றான்.
ஆ, அண்ணாட பேர் என்ன?
ஓ வணக்கம், என் பேர் ரவிச்சந்திரன், அர்ச்சுனன் ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரனா? ஓகே, இந்த முறை யாருக்கு ஓட் பண்ண போறீங்க?
இந்த முறை என் அபிப்பிராயம் வந்து நான் தமிழ் மக்கள் என்ற வடிவா நான் சங்குக்கு தான் ஓட் பண்ணுவேன்.
யாருக்கு?
சங்கு சங்கு அதோட பேர் அதோட பேர் எனக்கு தெரியாத, நான் சங்கு சின்னது தான் ஓட் பண்ணுவேன்.
சங்கா? சங்க சின்னத்துக்கு அப்படின்னா அந்த தமிழ் வேட்பாளர் அவங்களா?
தமிழ் வேட்பாளர்.
ஆ, ஓகே. ஏன் ரணில், அனுர, சஜித் இவங்களுக்கெல்லாம் போடலையா?
அவங்க யாரும் நம்பி வேலை இல்லை, எல்லாம் ஏமாத்துறாங்க, ஒன்றும் பிரயோசனம் இல்லை.
ஏமாத்துறா? ஆ,
தொழிலா இந்த பாருங்க, நான் நடுரோட்ல நிற்கிறேன். வந்து நாங்கள் அந்த இதுக்காக வேண்டி போடல, அவர் ஜனாதிபதியாக வரப்போறது இல்லை. அது எங்களுக்குன்ற ஒரு எங்க நாங்கள் இல்லாட்டியும் எங்களோட எதிர்காலம் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு என்ன ஒரு பிள்ளைகளுக்கு ஒரு இது ஒன்று வருமல்ல, பிள்ளைகளுக்கு சரி ஒரு வழி ஒன்று வருமல்ல, ஒரு உலக நாடு ஒரு அனுதாபம் சரி கிடைக்குமல்ல தமிழ் மக்களுக்கு. என்ன இப்போ எழுபது வருஷம், இப்போ பத்தாவது ஜனாதிபதி வர போறாங்களே, ஒன்பது பத்து ஜனாதிபதி வர போறாங்க.
அது சரி.
ஒரு தீர்வும் எங்களுக்கு கிடைக்கலையே, ஒரு சின்ன ஒரு இது கூட கிடைக்கல. என்ன ஆ பத்தரைங்க தானே. இப்போ நாங்கள் இந்த இதில் இருந்தாலும் தான் அது நான் கைக்கூடாது. இல்லை நீங்கள் ரேடியோவில் சொ போடுவீங்களா, டிவியில்?
நீங்க மட்டும்
எது எங்கிற கணிப்பு வந்து சங்குக்கு தான்,
சங்குக்கு தான் நீங்க போட போறீங்க.
இங்கே தான்.
ஐயா வணக்கம். ஐயா, ஐயாவோட பேர் என்ன?
வணக்கம். ரெண்டு பேர் கிறிஸ்தவ.
ஐயா, இந்த முறை யாருக்கு நீங்க ஓட் பண்ண போறீங்க?
நான் சஜித் மாத்தியாவை தான் போடலாமா.
ஏன் ரணில், அனுர மத்தவங்க?
ரணில் அனுபவம்னா மக்களை உதவி செய்ய விடுங்க, உதவி செஞ்சால் தான் போடலாம். இவரை இப்போ கொடுத்து பார்ப்போம்ன்ற ஒரு மனப்பான்மை தான்.
சஜித் அவங்க என்ன உதவி செஞ்சிருக்காங்க?
சஜித் மா அநேகமாக வந்தால் தானே அவர்களை இதை அறியலாம்.
அவர் வந்தா என்ன செய்வார் என்று நம்புறீங்க?
இப்போ ரணில் ஜனாதிபதியாக வந்து அவர் உள்ளதும் இல்லாமல் ஆகி போட்டார்.
என்ன இல்லாம ஆக்கினவர்?
சமுர்த்தி இல்லாமல் ஆகி போட்டார்.
சரி
அஸ்தத்தை ஒன்று கொடுத்தா அதை நிப்பாட்டி போட்டார்.
சரி.
இப்போ மக்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லையே. இப்போ வருமானம் வாக்களிக்கலாம். சஜித்துக்கு ஒரு கொடுத்து பார்ப்போம்னு தான் ஒரு எங்கள் நம்பிக்கை. அவரை இதை பார்க்கணுமே செயல்முறை.
அப்ப இந்த முறை நீங்க சஜித் அவங்களுக்கு தான் ஓட் பண்ண போறீங்க.
நிச்சயமாக
இதனால ஒரு மாற்றம் மக்களுக்கு வருமென்று நினைக்கிறீங்களா?
மாற்றத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம்.
முக்கியமா தமிழ் மக்களுக்கு வருமென்றது நம்புறீங்களா?
நிச்சயமாக.
சார் நன்றி ஐயா. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
என்ன பேர் உங்களோட?
கரிகாலன்.
கரிகாலன்.
ஆ,
நீங்க இந்த முறை யாருக்கு ஓட் பண்ண போறீங்க?
நான் வந்து சங்குக்கு தான் வாக்களிக்கிறேன்னு முடிவு எடுத்திருக்கணும்.
சங்குக்கு தான். ஏன் சங்குக்கு வாக்களிக்கிறதுக்கான காரணம்
எழுபத்தஞ்சு வருடமா எங்களோட அப்பா தாத்தாவிலேருந்து எந்த எந்த பிள்ளைகள் வரைக்கும் நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளரை நம்பி ஏமாந்து கொண்டே இருக்கிறோம். இனி வார ஒரு சிங்கள ஆட்சியாளர் இல்லை ஜனாதிபதி வந்து எங்களோட தமிழருக்கான தீர்வை தருவாராண்ட எந்த உத்தரவாதமும் இல்லை. அந்த அடிப்படையில் இந்த ஒரு ஒரு மா போட்டு பார்ப்போம். எங்களோட தமிழ் வேட்பாளர் உண்மையிலேயே ஜனாதிபதியை வர முடியாது என்றாலும் எங்களோட எதிர்ப்பையும் ஒற்றுமையும் காட்டுறதுக்கு நாங்கள் இந்த இடத்துல சங்குக்கு வாக்களிக்கிறதாக நான் என்ற உறவினர்கள் என்ற அயலவர்கள் எல்லாம் நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
உங்களுக்கு?
ரெண்டாவது வந்து இவங்களுக்கு ஒரு பாடம் உண்டு. என்னென்னா இனிமேலும் ஏமாத்தின வேண்டாம், தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக இதே வேலையை எங்களை செய்வாங்கண்டா அவங்களுக்கு விளங்கி கொள்ளணும்ன்றதுக்கான எப்படி செய்கிறோம்.
இதை தவிர்த்து நீங்க இப்ப வந்து ஆஹ் தமிழ் மக்கள் சஜித்ன்றாங்க, ரணில்ன்றாங்க, அனுரன்றாங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவரவர விருப்பம் தானே. இந்த உணர்வோட கலந்த விஷயம். நான் இப்படித்தான் யோசிக்கிறேன்.
அவங்களால நாட்டை வந்து ஒரு நல்ல மாற்றத்துக்கு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு வர முடியும் என்று நினைக்கிறீங்களா?
இல்லை, அது இப்போ யாரோ ஒரு சிங்கள வேட்பாளர் ஜனாதிபதியா வந்து நிச்சயமா இருக்கிற நிலையை விட அது யாரு வந்தாலும் மாற்றம் கொண்டு வரும். அது இவர் வந்தா மாறும், அவர் வந்தா மாறாதுன்றெல்லாம் இல்லை.
மாற்றம் கொண்டு வர.
யாரோ ஒரு ஆள் வந்து மாறும். அது அது இல இயல்பு தானே. இப்போ நூறு வருஷத்துக்கு முதல் இருந்த இலங்கை இப்போ இல்லை தானே. அப்போ நூறு வருஷத்துக்கு முதல் சொல்லியிருப்பாங்க இது இப்படி இந்நாள் வந்தால் மாறாது மாறாது. யாரோ ஒருத்தர் நான் விருப்பம் இல்லாத ஒருத்தர் வந்தால் கூட வந்தது ஒரு மாற்றம் வந்து தான் இருக்குது.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்படி வாங்க.
சரி சொல்லுங்க ஐயா.
தொழிலெல்லாம் எப்படி போகுது?
தொழில் சொல்ற அளவுக்கு நல்லன்னு சொல்றதுக்கும் இல்லை, ஆனால் குறைபாடும் இல்லை ஐயா.
அப்படியா? சரி, பாரத்தோட நிக்கிறீங்க. இந்த முறை வந்து யாருக்கு நீங்க ஓட் பண்ண போறீங்க? ஜனாதிபதி தேர்தல் வருது.
ஐயா என்னை பொறுத்த வகையில் யாருக்கு ஓட் பண்ணுவேன்றது எனக்கு கன்ஃபார்ம் பண்ண இயலாது ஐயா. என்று சொன்னால் உள்ளதெல்லாம் திருடன் தான். எதை சொன்னாலும் உள்ளவெல்லாம் திருடன் தான். நாட்டுக்காக ஒருத்தனும் கிடையாது. ஒன்றை தூக்கி எந்த தலையிலையும் என்ன தூக்கி அவன் தலையிலையும் அடிச்சு கொண்டு போயிட்டு கொண்டே இருப்பான். இதுதான் பிரச்சனை. பாப்போம் எதுக்கு ஓட் பண்ணுவோம்னு.
நீங்க உங்களுக்கு என்ன ஐடியா இருக்கு? யாருக்கு ஓட் பண்ற ஐடியா இருக்கு?
எனக்கு ஓட் பண்ணுற ஐடியான்னு சொன்னால் ஜேவிபி தான்.
ஜேவிபிக்கு தான். ஏன், என்ன காரணம்?
நாடு இதே அளவில் இருந்துன்னு சொன்னாலும் எதிர்பார்க்காத விட ஒரு ரெண்டு அஞ்சு பத்து வருஷம் போகும்போது சிறப்பாக வரும்ன்ற ஒரு எண்ணம், நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை இருக்கு. அதை அவங்களால சாத்தியப்படுத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
சாத்தியப்படுத்துவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் ஐயா.
ஏன் அதை ரணிலோ சஜித் அவங்களால செய்ய முடியாதா?
அவங்க செஞ்சாலும் என்ன ஐயா, இன்னும் நாடு பள்ளத்துக்கு தான் போகுது. அங்கேயும் இங்கேயும் கடன் எடுத்து கடனில் தான் ஓடுது. பிறக்கிற குழந்தையும் கடன் தான்.
ஒரு ஒரு வருடம் ரெண்டு வருடத்துக்கு முதல் மிகவும் மோசமா இருந்துச்சு. அதுல இருந்து ரணில் வந்து காப்பாத்தி இருக்கிற ரெண்டும் சில பேர் சொல்றாங்களே.
அதில் அது வடிவ இயக்கினேன்னு சொன்னாலும் கடனில் தானே ஐயா ஓடுது நாடு.
கடன் கடன்ல தான், அது உண்மைதான்.
கடன் இல்லாமல் ஓடுதா? இல்லை சின்ன ஒரு கடன் தான் கிடக்குதா? அதெல்லாம் இல்லை ஐயா. நம்ம ஓடணும் நம்ம உழைப்புக்கு.
ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம உழைச்சாதான் நமக்கு காசு.
நமக்கு பாப்போம் ஐயா, இது நடக்கும்னு. எதுவும் நல்லதா நடந்தா முழு சமூகத்துக்கும் நல்லதா இருக்கணும்.
சரி, ஏதோ இந்த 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 எலெக்ஷனுக்கு பிற்பாடு ஏதாவது மாற்றம் வரும் மட்டும் நினைக்கிறீங்களா? யார் வந்தாலும்
ஏதாவது மாற்றம் எதுவுமே எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை ஐயா.
அப்படி இருக்காது.
அந்த அளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. ஏதோ சமூகத்துக்கு நல்லதா இருக்கணும், இவ்வளவு தான்.
வணக்கம், என்ன பெயர்?
பிரவீன்.
என்ன செய்யறீங்க நீங்க?
படிச்சிட்டு இருக்கேன்.
படிக்கிறீங்களா? எத்தனை வயது உங்களுக்கு?
பத்தொன்பது.
பத்தொன்பது வயதா? இந்த முறை எலெக்ஷனுக்கு யாருக்கு ஓட் பண்ண போறீங்க?
ரணிலுக்கு தான்.
ரணிலுக்கா? ஏ, என்ன காரணம்?
எல்லாரும் ஒன்றா அவர் தான் நின்றவர்.
எல்லாரும் ஓடுன போது, அதாவது இந்த கொரோனா டைம்ல பொறுப்படுத்த சொல்றீங்களா? சரி,
நின்று செய்வார்னு ஒரு நம்பிக்கை.
நம்பிக்கை. சுயமா சிந்திச்சிருக்கீங்களா, இல்லாட்டி ஃப்ரெண்ட்ஸ் மார்க் போடுறதுனால இல்லைன்னா அப்பா மார்க் போடுறதுனால அப்படி யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் நான் சுயமாக செய்வேன்.
நீங்க சுயமா யோசிச்சிருக்கீங்க. என்ன மாற்றம் வர மாட்டேன்னு நினைக்கிறீங்க?
நாடு டெவலப் ஆகும். இப்போ வாகன இறக்குமதி எல்லாம் செய்வார். அடுத்து இப்போ கடனை வாங்கி இப்போ நாட்டை அபிவிருத்தி செய்வார். நம்பிக்கை.
சரி, நன்றியா.
Thanks.
It's time for Anura and whole Tamil community as well. I think they should join and vote Anura because we have to go together, Sinhalese and Tamils. And uh, this is the last time, I think, to reunite everybody together and go ahead.
Okay.
Okay?